மாணவர்கள் அனைவருக்கும் என் இதயபூர்வமான வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு விழுந்தாலும் எழுவோம். வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற வேண்டிய அடிப்படை பண்புகள் மற்றும் நமக்குள் இருக்கும் திறனை எப்படி வளர்த்து கொள்வது என்பதை குறித்து. ஒவ்வொரு மாணவரும் வெற்றியை விரும்புகிறார். ஆனால் வெற்றி என்பது ஆசை மட்டுமல்ல, அதற்கான நிலையான முயற்சி கூட வேண்டும். கற்றலும் சாதிப்பதும் வெளியிலிருந்து வருவதில்லை, அது உள்ளிருந்து வெளிப்படும் ஒரு ஒளி. சில நேரங்களில் நமக்கு நம் மீது நம்பிக்கை குறைவாக இருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் தனக்கென ஒரு திறன், ஒரு அழகு, ஒரு வலிமை கொண்டவரே. நம்மை நாமே அறிதல்தான் முதல் படி. பெரிய இலக்கு எடுத்து வைப்பது நல்லது. ஆனால் அதை பெற வேண்டிய முதல் படி, அது மிகச் சிறியதாக இருந்தாலும் அது மிகப்பெரிய மதிப்புடையது. இன்று 5 நிமிடம் படிப்பீர், நாளை 10 நிமிடம், அடுத்த வாரம் தொடர்ந்து 30 நிமிடம். அவ்வாறே வளர்ச்சி படிப்படியாக உருவாகும். கன்சிஸ்டன்சி என்பது ஒரே இரவில் வெற்றி தராது, ஆனால் தினமும் வளர்ச்சியை கொடுக்கும். தோல்வி என்பது நம்மை நிறுத்தும் ஒரு சுவர் அல்ல, அது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு படிப்பே. நாம் விழும் ஒவ்வொரு முறையும் எழுவது அதுவே மனவலிமையின் அடையாளம். வெற்றியாளர்கள் அனைவருக்கும் ஒரு பொதுவான குணம் உள்ளது. அவர்கள் ஒருபோதும் முயற்சியை கைவிடவில்லை. தோல்வி வந்தால் மனம் உடைய வேண்டாம், அதை திருத்திக் கொள்ளுங்கள், முன்னேறுங்கள். நேரம் என்பது மிக மிக விலைமதிப்பான ஒன்று. பணம் இழந்தால் நாம் திரும்ப பெறலாம், ஆனால் நேரத்தை நாம் மீண்டும் பெற முடியாது. எனவே ஒவ்வொரு நாளும் சிறிது நேரத்தை உங்களின் இலக்குக்காக ஒதுக்குங்கள். அதுவே நாளைய நீங்கள் எப்படிப்பட்டவராக இருப்பீர்கள் என்பதை தீர்மானிக்கும். இதற்கெல்லாம் பக்கத்தில் ஒழுக்கமும் தேவை. நமக்குள் உள்ள சோம்பலை வெல்லும் போது நாம் நமது கனவுகளுக்கு அருகில் சென்று கொண்டிருக்கிறோம். நேரம், கவனம், முயற்சி, முன்னேற்றம் இவை நான்கும் கூடினால் வெற்றி தவிர்க்க இயலாதது. கனவு காண்பது எளிது, ஆனால் அந்த கனவை உண்மையாக்குவது அதுவே உழைப்பின் செயல். ஒரு இலக்கு வைத்துக் கொள்ளுங்கள், அதை எழுதி கொள்ளுங்கள். அதற்கான சிறு பணிகளை தினமும் செய்து கொண்டே இருங்கள். வாழ்க்கை மாற்றம் நிதானமாக வரும், ஆனால் உறுதியாக வரும். நினைவில் கொள்க, உங்களுக்குள் இருக்கும் திறன் அளவற்றது. அதை நம்புங்கள், அதற்காக செயல்படுங்கள். உங்கள் எதிர்காலம் பிரகாசமாகும். வாழ்க்கையில் உயர வளர தொடர்ந்த முயற்சி, உறுதியான நம்பிக்கை மற்றும் நேரத்தை மதிக்கும் பழக்கம் இவை உங்களை வெற்றிக்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லும். நாம் இன்று கேட்டது ஒரு பேச்சு மட்டுமல்ல, ஒரு நினைவூட்டல், ஒரு விழிப்பு, ஒரு அழைப்பு.
உங்களுக்காக காத்திருக்கும் வெற்றி தொலைவில் இல்லை, நீங்கள் நடக்கத் தொடங்கும் திசையிலேயே அது நிற்கிறது. கையில் இருக்கும் நேரத்தை மதியுங்கள். உள்ளிருக்கும் திறனை வளர்த்து கொள்ளுங்கள். சிறு முயற்சி கூட நாளை பெரும் பலனாகும். நாளை எப்படி போகுமோ என்பதை நினைக்க வேண்டாம். நீங்கள் இன்று எவ்வளவு முயற்சி செய்கிறீர்கள் என்பதையே கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு இலக்கை அமைத்து அதை நோக்கி தினமும் ஒரு படி நகருங்கள். வேகம் மெல்லினாலும் பரவாயில்லை, நிறுத்தாமல் செல்லும் பயணம்தான் வெற்றியை தரும். வாழ்க்கை ஒரு ஓட்டம் அல்ல, ஒரு முன்னேற்றம். இன்று முன்னேறினால் போதும், நேற்றை விட ஒரு படி மேல் சென்றால் போதும். உங்கள் முயற்சி, உங்கள் பாதை, உங்கள் பொறுமை, உங்கள் பலம், உங்கள் நம்பிக்கை உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். இப்போதே முடிவெடுங்கள். நிதானமாக, அமைதியாக, உறுதியுடன். நான் முயற்சியை விடமாட்டேன், நான் முன்னேறுவேன், ஒரு நாள் நான் சாதிப்பேன். இந்த எண்ணம் மனதில் உறைந்து நிற்கட்டும். உங்கள் பயணம் அழகானதாகவும் உயர்ந்ததானதாகவும் அமைய என் உள்ளம் நிறைந்த வாழ்த்துகள். முன்னேறுங்கள், பிரகாசியுங்கள். வெற்றியால் நிரம்பிய நாள்கள் உங்களை வரவேற்கட்டும். நன்றி.